வணக்கம். Thiruvalluvar மிகப்பெரிய உலகம் போற்றுகிற அறிவாளி. இமய உச்சி யார் என்று கேட்டால் Thiruvalluvar தான். அவருடைய வார்த்தைகள் மிகவும் அற்புதமானவை, நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படுகிறது. இன்றைய நவீன வாழ்க்கைக்கு, இன்றைய அவசர வாழ்க்கைக்கு ரொம்ப பயன்படுகிறது. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் பிறன் கேடு, மறந்து போய் கூட பிறனுடைய கேடு, மற்றவங்க கெட்டு போகணும் என்று சூழற்க. சூழுதல்னா இந்த இடத்துல நினைக்காதீங்கன்னு அர்த்தம். நினைப்பு, எண்ணம். பையன் அப்பாவை பார்த்து கேட்டார், அப்பா அப்பா மீன்கள் எல்லாம் வந்து தண்ணீரில் வாழ்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இல்லப்பா? அப்பா சொன்னாராம், அது ஆச்சரியமில்லை மகனே, அது வாழ்ந்த தண்ணீரிலேயே கொதித்து கொதித்து குழம்பாகிறதே, அதுதான் ஆச்சரியம். மனிதனுக்கு என்ன ஓட்டங்கள் இருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை, எல்லாருக்கும் என்ன ஓட்டம் இருக்கு, நினப்பு இருக்கு. ஆனால் அந்த எண்ண ஓட்டம், எண்ண ஓட்டம், அந்த எண்ண ஓட்டம் மனிதனை முடமாக்கி விடுகிறது, நொண்டியாக்கி விடுகிறது. எப்போ அடுத்தவன் அழியணும் அப்படின்னு நீங்க நினைக்க ஆரம்பிக்கிறப்போ, என்ன ஒருத்தன் அடிச்சிட்டான், அப்ப பதிலுக்கு என்னால் அடிக்க முடியல, நான் என்ன செய்வேன்? அவன் அழியணும், அவன் அழியணும்னு தானே நினைப்பேன், அப்படிதானே மனசு நினைக்கும். ஆமாம், அப்படிதான் நினைக்கும். ஆனால் அப்படி நினைக்க விடக்கூடாது. ஏன்னா மனசுங்கிறது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு எதிரி பல நேரங்களில். ஆமாம், பேயாய் உழலும் சிறுமனமே அப்படிம்பார் மகாகவி பாரதி. பேய் மாதிரி அதை அலையிறியே, பேணாய் என் சொல் இன்று முதல், நீயாய் ஒன்றும் நாடாதே, நினது தலைவன் யானே காண். பேய் மாதிரி அலையிற சிறிய மனசே, நீயா ஒன்றும் முடிவு பண்ணாத, நீயா ஒன்றும் நினைக்காத, நான் சொல்கிறத கேளு, நான் தான் உன்னோட தலைவன் அப்படின்னு மனசை பார்த்து மகாகவி பாரதி சொல்கிறார். ஏன்? அது அதுவாகவே இயங்கும்.
ரொம்ப பலவீனமான ஒரு பையனை ஒரு பலமான பையன் அடிச்சுடுறான், எட்டி உதச்சுடுறான். இந்த பலவீனமான பையனால் திருப்பி ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் மனசில் அவனுக்கு ஏதாவது ஆகணும், அவன் அடிபடணும், அவன் மிதிபடணும் நினைக்குதா இல்லையா? வருதே மனசில். நம்ம என்ன செய்யறது, அதை எப்படி கையாளறது அப்படின்னு நினைக்க வேண்டாம். மனசு கொதிக்குதே, மீன்கள் கொதித்து கொதித்து தண்ணீரில் குழம்பாகிற மாதிரி. அப்போ மனசுக்கிட்ட சொல்லுங்க, என்ன சொல்லணும்? சூழின் அப்படி நினைச்சா அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. அறத்திற்கு தலைவனாக விளங்குகிற இயற்கைன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், ஒரு உயர் சக்தின்னு சொல்லலாம், சுப்பீரியர் பவர், எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்கிற ஒரு சக்தின்னு சொல்லலாம், எது வேணாலும் சரி. அந்த அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு அப்படி நினைக்கிறவனுக்கு இயற்கை தண்டனை கொடுத்துரும். அப்ப தப்பு பண்ணனவனுக்கு தண்டனை கொடுக்காதா? கொடுக்கும்ல. இன்னொருத்தன் அழியணும்னு நினைக்கிற அந்த ஆளுக்கே இயற்கையோ கடவுளோ ஒரு உயர்ந்த சக்தியோ தண்டிச்சிரும். அப்படிங்கிற பொழுது தப்பு பண்ணுன நான் ரொம்ப பலசாலி, இவனால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு தைரியத்தில் தப்பு பண்ணின அந்த பலசாலிய அந்த இயற்கை இறை சக்தி உயர்ந்த சக்தி தண்டிக்காதா என்ன? அப்போ அது தண்டிக்கும். அந்த நம்பிக்கை வேணும். thiruvalluvar என்ன சொல்றார்? மறந்தும் பிறன்கேடு சூழற்க. சூழின் நினைக்காத, அப்படி நினைச்சா அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு அப்படி நீ நினைச்சேன்னா, அப்படி நினைக்கிற நினப்புக்காக உன்னை வந்து அவர் கெடுதலை செய்வார், உனக்கு கெடுதல் செய்வார் அப்படிங்கிறது தான் கருத்து. அப்ப எனக்கு கெடுதல் செஞ்சா உனக்கே, நினைக்கிற உனக்கே கெடுதல் வரும்னா அப்ப தப்பு பண்ணுன அவருக்கு என்ன வரும்? பல மடங்கு கெடுதல் வரும். அதற்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ தாக்க வேண்டாமா? பதிலுக்கு பதில் பண்ண வேண்டாமா? தாக்க வேண்டாம். தடுக்கலாம், தாங்கலாம், தாங்கலாம். அடுத்தவர் உங்கள் மீது தாக்குதல் நடத்த வந்தால் தாங்குங்க, தடுத்துருங்க.
ஆனால் அவர்கள் கெட்டழிய வேண்டும், மண்ணோடு மண்ணாக போகணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறோம். அப்படி நினைக்க வேண்டாம். அப்படி நினைக்கிறதுனால என்ன ஆகும்? அந்த நினப்பு மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். சரியாக சாப்பிட விடாது, சரியாக தூங்க விடாது. இப்போ நீங்கள் முதல் மதிப்பெண் வாங்குவீங்க வழக்கமான, நீங்கள்லாம் நல்ல புத்திசாலி நேயர்கள், முதல் நிலையில் இருப்பீங்க. சில நேரங்களில் முதல் நிலை போய் மூன்றாம் நிலைக்கு போயிடுறீங்க உங்கள் வாழ்க்கையில், உங்கள் தகுதியில், உங்கள் மதிப்பெண்ணில். அப்போ உடனே என்ன ஆகும்? அந்த முதல் நிலைக்கு வந்தார்ல, அவரை எதிரியாக நினச்சிக்கிட்டு அவர் அழியணும், அவர் சிரமப்படணும் அப்படின்னு பிறன் கேடு சூழற்க நினைக்க வேண்டாம். அப்படி நம்ம நினச்சி அதனால் ஒருத்தர் அழிஞ்சிருவார், மோசமாக போயிடுவார்னா இந்த உலகத்தில் யாருமே நல்லா இருக்க முடியாது. பல மாணவர்கள் இந்த வாத்தியார் வந்து வகுப்படுத்துக்கிட்டே இருக்கிறாரு, சரியான நேரத்துக்கு வந்துட்டு சரியான நேரத்துக்கு தான் வகுப்பை விடுறாரு, இவருக்கு ஏதாவது ஆகணும்னு நினைக்காத மாணவர்கள் உண்டா? நிறைய பேர் அப்படி நினைப்பாங்க. ஆனால் அப்படி பார்த்தப்ப ஆசிரியர்களே இல்லாமல் போயிருக்கோம். அப்படி இல்லை இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. அப்படி நினைச்சா அந்த நினைப்பே நினைக்கிறவங்களை, நினைக்கிற மனிதரை, நினைக்கிற உங்களை அழிச்சிரும். ஏன் அழிக்கும்? எப்படி அழிக்கும்? எப்படின்னா இப்படிதான் நம்ம உடல் நலத்தை அது பாதிக்கும். நம்முடைய ரத்த அழுத்தம் அதிகமாக போயிடும், நம்ம இதய துடிப்பு அதிகமாக போயிடும். எனவே தான் மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரலாக மறுபடியும் ஒலிப்போம். நன்றி, வணக்கம்.